Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது இந்த வாரம் பொங்கல் விருந்தாக திரைக்கு வந்திருக்கிற nesippaya படத்தோட விமர்சனம். nesippaya உண்மையாக ஒரு அருமையான டைட்டில், பொயட்டிக்காக ஒரு டைட்டில். விஷ்ணுவர்த்தன் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அதாவது அஜித்தே வியந்து கொண்டாடிய ஒரு இயக்குனர்னா விஷ்ணுவர்தன். பில்லா படம், அதன் பிறகு சில படங்கள்லாம் உண்மையாக விஷ்ணுவர்தனுக்கு வந்து ஒரு நல்ல பிரேக் கிடைக்கணும்னு நம்மளும் எதிர்பார்த்துட்ருப்போம். இந்த படம் அதுக்கான அ- அஸ்திவாரமாக எனக்கு தோணுச்சு. சில குறைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆகாஷ் முரளி அவர் தான் ஹீரோ, முரளியோட இரண்டாவது மகன், அதர்வா முரளியோட தம்பி. இந்த படத்தை அவருக்காக அவரது காதல் மனைவி அஹ், சினேகா பிரிட்டோ அவங்க வந்து அஹ், அவங்களும் அவங்க அப்பா அவருடைய மாமனார் நம்ம அதர்வா ஆகாஷ் முரளியோட மாமனாரும் சேர்ந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இணை தயாரிப்பு சினேகா பிரிட்டோ, அதாவது ஆகாஷ் முரளியோட மனைவி. தயாரிப்பு மாமனார் அஹ், அஹ், சேவியர் பிரிட்டோ. ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான கதையை முயற்சித்திருக்கிறாங்க. அதுக்காக பாராட்டலாம் அந்த படக்குழுவை. அதே நேரம் அதை எடுத்த விதத்தில் சில திராவையான விஷயங்களும் இருந்தது. அதையும் நம்ம சொல்லி தான் சொல்லி தான் ஆகணும். பெரிய பிஸ்னஸ்மேன், பெரிய வசதி. படத்துலேயே பார்த்தீங்கன்னா அங்கங்கே பொருளை வாரி அரைச்சிருக்கிறது தெரியும். இங்கேருந்து ஸ்பெயின் கீன்லாம் படத்தை ஷூட் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அவர் வந்து பெரிய கப்பல் பிஸ்னஸ்மேன் சேவியர் பிரிட்டோ அப்படிங்கிறனால இந்த படத்தை வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக தயாரிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த படத்தோட கதையும் களமும் ஒரு ஒரு சாதாரண ஒரு சிறை மேட்டர் தான். அதாவது இந்த படத்தில் பெரிய பலவீனமாக நான் பார்க்குறது இன்னொரு விஷயம், அதிதி சங்கர். ஆமாம், அதான் ஆகாஷ் முரளி அவர் நல்லா ஜெய்ஜாண்டிக்கா அந்த படத்துலேயே வர்ற ஒரு வார்த்தை மாதிரி லேம்ப் போஸ்ட் மாதிரி இருக்கிற நீனு அப்படின்ட்டு நல்லா இருக்கார். அவருக்கு ஜோடியாக அதிதி சங்கர் வந்து கொஞ்சம் ஏஜ்டாக நமக்கு தெரிகிறாங்க. ஏன் இதுக்கெல்லாம் கேட்காதீங்க. அவங்களுடைய முக அமைப்பு நல்லா அழகாக இருக்காங்க. ஆனால் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதோ அப்படின்ற கொஞ்சம் திடீர்னு பார்த்தா ஹைட்டு மட்டும் இல்லை, சங்கருக்கு பேண்ட் ஷர்ட் போட்ட மாதிரிலாம் நமக்கு ஒரு ஃபீல் வருது. அது படத்துக்கு பலமாக பலவீனமாக எனக்கு தெரியல. என்னுடைய நண்பர்கள் சிலருடைய கருத்தும் இதாகவே இருந்தது. ஆனால் இந்த படத்தோட கதை பார்த்திங்கன்னா, இங்கேருந்து ஆகாஷ் முரளியை வந்து பிரிஞ்சு, அதாவது ஒரு நமக்குள்ளார ஒரு சின்ன ஸ்பேஸ் வேணும் ஸ்பேஸ் வேணும்னு சொல்லி ஸ்பேஸ் தூரத்துக்கு ஒரு நாட்டில் போய் குடியேறிடுவாங்க. அதாவது இங்கேருந்து ஸ்பேஸ் தூரத்துக்கு, விண் உலக தூரத்துக்கு ஒரு நாட்டில் போய் குடியேறிடுறாங்க. அதாவது வேலை நிமித்தமாக போயிடுறாங்க நம்ம அதிதி சங்கர். அங்கே அவங்களுக்கு செய்யாத ஒரு கொலைக்கு குற்றவாளியாக்கி உள்ளே தூக்கி போட்டுடுறாங்க. காரணம், சரத்குமாரும் அவருடைய மனைவி குஷ்புவும் இன்னும் ராஜா, பாரதி ராஜா படங்கள்லாம் கோல் வச்சிய ராஜா. இதே குஷ்புக்கு அவர் ஜாதி மல்லி படத்தில் ஜோடியாக நடித்து வர்ற அந்த ராஜா அவரெல்லாம் தூக்கி போட்டுடுறாங்க. இதில் சரத், குஷ்பு இவங்க தான் உண்மையாக இவங்களை இவரை குற்றவாளியாக்கி உள்ளே போட்டாங்களா, என்ன காரணத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரத்குமாரோட பையனுக்கு அதிதி மீது காதல்னு ஒரு வதந்தியை கிளப்பி விட்டு அதனால தான் அவங்க வந்து ஏதோ அவங்க காதல் பிரச்சனை இல்லை, இந்த அம்மா அவரை சுட்டுடுச்சு அப்படின்ற மாதிரி கேஸை வந்து போட்டு, நம்ம ஊர் மாதிரி கிடையாது, அங்கெல்லாம் பாரு பார் கவுன்சில் இதெல்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவங்களுக்கு மரண தண்டனை, தூக்கு தண்டனை கிடைக்கிற லெவலில் இருக்கிறாங்க. இப்போது இங்கேருந்து போய் தன் முன்னாள் காதலியை மூ மீட்டுட்டு வர்ற உத்தியோகம் நம்ம ஆள் ஆகாஷ் முரளிக்கு. இங்கேருந்து கிளம்புறாரு. போகிறவர் அங்கே உள்ள ஒரு வக்கீல் அவங்க மூலயமா கல்கி கோச்சலின் அவங்க மூலயமா வந்து தன் காதலியை மீட்க போராடுறாரு. அதில் சில விஷயங்கள் முன்ன பின்ன ஆகுது. சரத்குமார், குஷ்பு இவங்களெல்லாம் தாண்டி இவர் இந்த ராஜா இவங்களெல்லாம் தாண்டி இவர் மீட்டு வந்தாரா, உண்மையாகவே அதிதி சங்கர் தான் கொலையாளியா அப்படிங்கிறதுக்கு வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் விடை சொல்ல முயன்றிருக்குது இந்த nesippaya படம். ஆனால் அதில் சில இடங்கள் ரொம்பவே, அதாவது இது இப்படி பண்ணியிருக்கலாமோ, இதுக்கா அவ்வளோ தூரம் போராடினாங்க அப்படிங்கிற லெவலில் சில சீன்ஸ் தோன்றுறது தான் அந்த படத்தோட பலவீனம். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிதி சங்கர் அவங்கள என்னமோ தெரியல, நம்மளால் ஒரு ஹீரோயினாக ஏற்றுக்கவே முடியல. ஆகாஷ் முரளி அர்ஜுன்கிற கேரக்டரில், தியாங்கிற கேரக்டரில் அதிதி சங்கர் அவங்க ஏன் சும்மா சும்மா அவர்கிட்ட ஸ்பேஸ் வேணும் ஸ்பேஸ் வேணுன்றாங்கிறது புரியாத புதிராக இருக்குது. சரத்குமார் ஆதி நாராயணன்னா அந்த போர்த்துகீசிய ஸ்பெயின் தொழிலதிபராக பெரிய லெவலில் இருக்கிறாரு. இளைய திலகம் பிரபு வேறு படத்தில் வராரு. ஆமாங்க, கொஞ்ச நேரமே வந்துட்டு போகிறாரு. குஷ்பு சுந்தர் வசுந்தராங்கிற கேரக்டரில் தொழிலதிபருடைய மனைவியாக, அவருக்கும் அடங்காத ஒரு மனைவியாக அம்சமாக நடிச்சிருக்கிறாங்க. ராஜா வரதராஜங்கிற கேரக்டரில் சைலண்ட் கில்லராக படத்தில் கலக்கியிருக்கிறாரு. சிவ் பண்டிட் மோன்டி அப்படிங்கிற கேரக்டரில் கல்கி கோச்சலின், இந்திராணி ஜான் அதாவது அந்த வக்கீல் கேரக்டரில் அவங்க தான் படத்தில் புகுந்து விளையாடிருக்காங்க. ஜார்ஜ் கோரா கார்த்திக்குங்கிற கேரக்டரில் அவர் தான் வந்து அதிதி சங்கரோட பாஸ்கம் சரத்குமாரோட மகன். அவர் கூட தான் அவர் காதலிக்கிறதெல்லாம் படத்தில் கிசுகிசுக்கப்பட்டு அது உண்மையாக பொய்யாங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் அது கூட சொன்னால் தான் தெரியுது. பேக்ரவுண்ட் மியூசிக் பரவாயில்ல, பாடல்கள் மியூசிக் பாடல்கள் பெருசாக நம்ம மனதில் பதியல. கேமராமேன் அவர் தான் வந்து கேமரோன் ஏரிக் பிரிசன்கிற ஒரு ஹாலிவுட்டு ஐரோப்பிய நாட்டை சேர்ந்த ஒரு டிஓபியை போட்டிருக்கிறாங்க. ஸ்ரீகர் பிரசாத்தோட படத்தொகுப்பில் இன்னும் சில இடங்களை கூட கத்திரி போட்டுக்கலாம். இந்த படத்தை வந்து தன் கணவருக்காக சினேகா பிரிட்டோவும் தன் மருமகனுக்காக சேவியர் பிரிட்டோவும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. கணவரை நேசித்ததனால் வந்த நேசிப்பாயை ரசிகர்களும் நேசிப்பார்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நேசிக்கட்டும்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம். இந்த படத்துக்கு nesippaya படத்துக்கு சாரி கணவரை நேசித்ததற்காக nesippaya படத்தை அவருக்காக எடுத்திருக்கிறாங்க. அவருடைய டெபியூ ஃபிலிமாக சினேகா பிரிட்டோ. அது மாதிரி மாமனாரும் மருமகனை நேசித்து இந்த nesippaya படத்தை எடுத்திருக்கிறாரு. இந்த படத்தை ரசிகர்களும் நேசிக்கணும் விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசையும் கூட. ஆனால் அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திக் எனது பார்வையில் பத்துக்கு ஐந்தரை மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.